யோ பசிக்குதியா, என்ன வாங்கி குடியா? வீட்டுக்கு போனாக்கா பழைய சோறு தாங்குதியா, ஜுரம் அடிக்குது உடம்பு.
ஜுரம் அடிக்குதா? முன்னாடி காலையில் ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடி இந்த ஓட்டை இன்னத்துக்கு வந்து ஜுரம் அடிக்குதுன்ற. எல்லாம் பழைய சோறு சாப்பிடலாம்.
யோ என்னால நடக்க முடியல, எனக்கு ரெண்டு இட்லியாவது வாங்கி கொடுத்தா தான் நான் வருவேன், இல்லை இங்க உக்காந்துடுவேன்.
பத்து பைசா நான் ஆட்டி வச்சுக்கிறேன், எங்கே போய் ஆட்டிய போகிறதுன்னு தெரியாத மூச்சுன்னு போய்க்கிறேன். எனக்கு ரெண்டு இட்லி ரெண்டு இட்லின்ற. சரிப்பா,
யோ காலையிலேருந்து உக்காந்துக்கிற எதனா வாங்கியா? கடை ஓப்பன் பண்ணும்போது வந்து உக்காந்த ஆள் நீ, எதனா ஒன்று வாங்கியா? பார்சலுக்கு கிழிச்சு வச்சிருந்த பேப்பரை அதை எடுத்து படிச்சுட்டு இருக்கிறியாயா? அதுவும் இங்கிலீஷ் பேப்பரியா? இப்ப எதனா வாங்கியா மாட்டியாயா?
துட்டு இல்லை,
இது துட்டு இல்லையா? அப்புறம் எதுக்கே காலையிலேருந்து ஹோட்டல்ல உட்காந்து இருக்க? எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது?
சும்மா கொண்டாந்தேன்.
சும்மா உட்காந்துருந்தியா? யோ சும்மா உட்காந்து இருக்குது, இதுனா பார்க்கா பீச்சாயா? யோ மாஸ்டர் என்னையா பண்ற?
ஆ பார்த்தா தெரியல, ஈ ஓட்டினுக்கிறேன்.
ஏற்கனவே கஸ்டமர் வராம ஈ ஓட்டிட்டு இருக்கேன்னு சொல்றானுங்க, இது நீ பண்ணியே காமிக்கிறியா? போமா சார், காலையில தண்ணி தெளிச்சு விளக்கு மாத்தி எடுத்து பெருக்கி கோலம் போடு.
இன்னைக்காவது கஸ்டமர் எவன்னா வந்தான்னா தோசை போட கத்துக்கலான்னு பாக்குறேன், எவனுமே வரமாட்டானே.
எது தோசை போட தெரியாதா? யோ அது தெரியாம தான் நீ மாஸ்டர்னு வேலைக்கு சேர்ந்திருக்கியா?
ஐயோ, ஓனர் மூஞ்சி காதுல விழுந்துச்சு, ஓனர் கிட்ட போட்டு குடுத்துருவானோ. டே டே டேய் அமாவாசை, ஓனர் கிட்ட மட்டும் சொல்லிடாதடா.
என்ன லஞ்சம் கொடுக்கலான்னு பாக்குறியா?
உனக்கு ஒன்னா முட்டை தோசை போட்டு தரேன்டா ஸ்பெஷலா.
பாக்க மண்ணு முட்டி மேலே இருக்க. எப்படா நீங்க மாஸ்டர் வந்தா சொல்றா, எப்படா மாஸ்டர் வந்தா?
டேய் நான் மாஸ்டர் தான்டா.
டேய் என்னடா மாஸ்டருங்கிற, அப்புறம் மாஸ்டர் இல்லைன்ற, என்னடா குழப்பற?
டேய் நான் கட்டிங் மாஸ்டர்டா.
என்னது கட்டிங் மாஸ்டரா?
ஆமாண்டா, நான் மாஸ்டர்னு சொன்ன உடனே ஓனர் வேலைக்கு சேர்த்துட்டான்டா. நான் என்ன மாஸ்டர்னு சொல்றது?
உனக்கு எவ்வளோடா சம்பளம்?
பதினஞ்சாயிரம்டா.
அட பாவி, தோசையோ சுட தெரியாம மாஸ்டர்னு சொல்லி பதினஞ்சாயிரம் வாங்குற. நான் மாடா உழைக்கிறேன், மாசம் ஆறாயிரத்தி ஐநூறு தாண்டா வாங்குறேன்.
அமாவாசை நீ கேக்குறதெல்லாம் நான் பண்ணி தரேன்டா. இந்த விஷயத்த மட்டும் ஓனர் கிட்ட சொல்லிட்டாதடா.
சரி சரி நீ போ, தேவைப்படுவ. ஈ அதிகமா வந்துச்சு பாரு, ஓட்டு. நான் இன்னைக்கு ரவா தோசை போட சொன்னதுக்கு உப்புமா கிண்டிங்கியா? மாவு சரியா வாங்கிட்டு வரலன்ட்டு பழி ஏமால போட்டேன் லேக்கா.
கையில் இருக்கிறது ஐம்பது ரூபாய் தான், ஆளுக்கு நாலு இட்லி தான், அதுக்கு மேலாம் கேட்காத. நான் நான் கூட ஒரு இட்லி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வச்சிடறேன், அதுக்கு மேலே என்ன கேட்கக்கூடாது.
ஏய் முத முதல்ல கடைக்கு கஸ்டமர் வராங்கடா, ஈ கீ ஓட்டி மானத்தை வாங்கிறாங்கடா. ஏய் விஷயம் இருக்க மாதிரி காட்டிக்கடா.
நம்ம கடை கஸ்டமர் வராங்க எப்படி?
ஆமாவாயா, அபிஷேகனம் பிடிச்சவனே வானே நம்பி நம்பி கடையை விட்டுக்கிறாரா. இன்னைக்காவது சேல்ஸ் காட்டணும்டா, இல்லைன்னா கடையை இழுத்து மூடிடும்டா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் வேலை இல்லடா. விஷயம் இருக்க மாதிரி காட்டிக்கிட்டான். எப்பா அந்த கூட்டத்துக்கு ஒரு நாற்பது இட்லி போகணுமே, பாசில போயிடுச்சா?
அதோ கட்டினேக்கிறேன்.
நாற்பது இட்லியா? கடை நல்லா ஓடுது போலக்குதா
யோ அவன் வெறும் கையில பார்சல் கட்டிங்கிறான், அது நல்லா ஓடுதுன்றா.
சொல்லிங்கிறாங்களா? அதனால தான் நான் சொன்னேன். எனக்கு என்ன தெரியும்?
ஏய் சும்மா நிக்காம தோசை போடுற மாதிரி ஆக்டிங் போடு.
சார் சொல்லுங்க சார், என்ன சார் சாப்பிடுறீங்க?
என்னப்பா நீ தான் சாப்பிடற? கடையில என்ன இருக்குது?
தோசை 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 இதே மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்கு சார். என்ன சார் சாப்பிடுறீங்க நீங்க?
அப்ப தோசை இருக்குதுன்னு சொல்லு. தோசை தோசை தோசைன்னு அடிக்கும் போதேடா.
நான் என்ன பண்றது, இருக்கிறதா சொல்ல முடியும். ஓனர் இட்லி குண்டா வாங்க காயலாங்கடை போனான், இன்னமும் திரும்பல. இவனுக்கு வேற தோசை வேற போட தெரியாது. தோசை மாவை தவிர கடையில எதுவும் இல்லை. எப்படி சமாளிக்க போறதே தெரியல.
ஏய் தோசை தான் இருக்குது, சாப்பிட்டியா?
எதனா தான் சொல்லியா, பசி எடுக்குதா?
ஏய் ஓடாம ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை கொடு.
சரிங்க சார், இந்தா உடனே கொண்டு வரேன் சார். தோசை கேட்கறேன்டா, தோசை போடுவியா?
அமாவாசை நீ கவலைப்படாத அமாவாசை, பத்து தோசை ரெடியா இருக்குது.
எப்படா உனக்கு தான் தோசை போட தெரியாது.
அதுக்கு தான் அமாவாசை வரும்போதே வெளிக்கல்ல ஒரு பத்து தோசை பார்சல் பண்ணி வந்துட்டேன்.
ஏய் பலே கில்லாடியா இருக்குதாடா.
பாத்தியா ஏதா தட்டு
டேய் ஒரு டவுட்டு, இந்த சட்னி சாம்பார்லாம் எப்படி வந்துச்சு?
எல்லாம் அந்த கல்ல வாங்கிட்டு தான்டா இட்டு ஊத்தி வச்சுக்கிறேன்.
ஏம்பா எவ்வளவு நேரம்பா, சீக்கிரம் எடுத்துன்னு வாங்கப்பா. என்ன பண்ணிக்கிறீங்க?
இருங்க சார், பார்சலை பிரிச்சு எடுத்துட்டு வர தேவையில்ல.
பார்சல் பிரிச்சு எடுத்துன்னு வரீங்களா? என்னப்பா
இல்ல சார், ஒரு பெரிய ஆர்டரு, அதை பார்சல் கட்டிட்டு இருந்தேன், அதான் முடிச்சுட்டு எடுத்துட்டு வரேன். இந்தாங்க சார் சாப்பிடுங்க.
என்னப்பா சப்புன்னு சூடே இல்ல?
சார் கிளைமேட் அப்படி இருக்குது சார், சுட்டு அப்படி எடுத்தோன்னே ஆறிடுது சார். என்ன சார் பண்ண சொல்றீங்க?
என்ன கிளை மாற்றம். ம் துண்ணு.
யோ சூப்பரா இருக்குதியா.
ஏய் ஓனா முஞ்சியா ரெண்டு ஆம்லெட்டு.
யோ ஐம்பது ரூபாய் தான் வச்சுங்கிற, பத்துமா?
ஏய் நீ துண்டி என்ன பாத்துக்கலாம்.
டேய் அவன் ஆம்லேட் கேக்குறான்டா, முட்டை ரெண்டு முட்டை தான்டா இருக்குது, எப்படா போட போற?
அமாவாசை தோசை போடுறதுதான்டா கஷ்டம், ஆம்லெட் எப்படியாவது சொதப்புனா கூட போட்டுடலாம்டா.
ஐயோ முட்டையை மேலங்கிலையும் முடச்சு குத்துறான். டேய் அரை முட்டையா ஆயிடுச்சுடா, அதுக்கப்புறம் ஆம்லேட் போடுவ?
அமாவாசை கொஞ்சோண்டு தண்ணி கலந்துக்கோ அமாவாசை.
இது தண்ணி கலந்து ஆம்லேட் போட போறியா? டேய் எப்படிதான் வரும், என்னடா சொல்ற?
ஆமா இல்ல, தண்ணி ஊத்துனா எப்படி ஆம்லெட் வரும்? பேசாம சட்னி ஊத்திடலாமா?
எது சட்னியா?
அமாவாசை சேர்வா ஊத்தி ஆம்லெட் போடும்போது சட்னி ஊத்தி ஆம்லெட் போடலாம்ல.
என்னமோ போ, இது எடுத்துட்டு வந்தேன். பரவாயில்ல, ஆம்லேட் மாதிரி தான் இருக்கு. நான் கூட எங்க தோசை மாதிரி சொதப்பிடுவேன்னு நினைச்சேன். இந்த எடுத்து வந்தேன் சார். என்னங்க சார் ஆம்லேட்?
ஏய் என்னடா தக்காளி சட்னி வாசனை வச்சா?
சோ கரெக்டா கண்டுபிடிச்சானே சார். எங்க கடை ஸ்பெஷல் சார், தக்காளி சட்னி ஆம்லேட். இதை சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆயுசுக்கும் உங்களுக்கு கிட்னில கல்லே வராது
நான் என்ன கேக்குறேன், நீ என்னடா சொல்ற? சம்மந்தமே இல்லடா நான் கேட்டதுக்கு நீ சொல்றதுக்கா.
யோ அதான் சொல்றேன்ல, கல்லு வராதுன்னு துண்ணுதான் பாறேன்.
சார். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் இந்த மாதிரி தக்காளி ஆம்லேட் கிடைக்காது சார். எங்க ஹோட்டல்ல மட்டும்தான் கிடைக்கும். சாப்பிடுங்க சார்.
சரி எப்படியும் துண்டுத்துக்கு பூரா துட்டு கொடுக்க போறது இல்ல, சரி சாப்பிடுவோம்.
சரி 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 ஓனர் அம்மாடா, சீக்கிரம் எதனா வேலை பாக்குற மாதிரி நடி. அந்த தோசை மாத்திர தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வேலையை விட்டு அனுப்பிடுண்டா.
ஐயோ சரி சரி.
என்னடா கடை எப்படி போயிட்டு இருக்க?
மேடம் மொதல் கஸ்டமர் மேடம், இந்த சாப்பிட்டு இருக்கிறாங்க பாரு.
அதுக்கு என்ன பீட மாதிரி அழுதுட்டு இருக்க?
ஆனந்த கண்ணீர் மேடம்.
நான் மாஸ்டர் தோசை ஒழுங்கா போடுறீங்களா?
நல்லா தான் போடுறேன் மேடம். அங்க பாருங்க மேடம், பண்ணி எதையோ துண்டுற மாதிரி துண்ணுக்குறாங்க.
ஏய் என்னடா சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல சார், நீங்க ஸ்டைலா சாப்பிடுறது சொல்லிருந்தேன்.
மாஸ்டருக்கு வாய் சரியில்லையே, தோசை ஒழுங்கா போறாரா?
அதெல்லாம் பார்சல் கரெக்டா கட்டிட்டு வந்துடுறாரு மேடம்.
ஆ, பார்சல் கட்டு வந்தாரா? என்ன சொல்ற?
இல்ல மேடம், ஆர்டர் வந்துச்சுன்னா பார்சல் கரெக்டா கட்டி கொடுக்குறாருன்னு சொன்ன மேடம்.
இப்ப பார்த்தா மாஸ்டர் தான் வேலை செய்யறாரு, நீ சும்மா தண்டத்துக்கு தான் இருக்கிற.
அவனே தண்டத்துக்குன்னு தான் நீங்க வேலைக்கு சேர்த்துக்கிறீங்க, மாஸ்டரா அவன்.
ஏய், காசுலாம் கல்லாப்பட்டுல கரெக்டா எண்ணி போடுறீங்களா இல்ல உங்க பாக்கெட்ல போட்டுக்கிறீங்களா?
ஏமா மனசாட்சி இருக்குதா உங்களுக்கு? முதல் கஸ்டமரு.
சரி, கரெக்டா ஒழுங்கா வியாபாரம் பண்ணுங்கடா. எங்க அண்ணன் வர வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன்.
ஐயோ, அவன் வேறையா வரானா? அவன் வேறையா வந்து நம்ம ரொம்ப தாக்க அடிப்பானே.
ஐயோ இதுதான் ஓனரா? கரெக்டா கிளம்பு நேரத்துல ஓனி சார், எப்படி எஸ்கேப் ஆகுதா? ஏய் சப்ளர வாடா.
என்ன என்ன இன்னும் தோசை வேணுமா?
தோசைலாம் இருக்கட்டும், என் கையில காசு இல்லை.
காசு இல்லையா? அட்டா பாவி, காசு இல்லாமல உட்காந்து இந்த கட்டு கட்டினா.
ஏய் முழுசே இல்லடா, ஐம்பது ரூபாய் தான் இருக்குது. எவ்வளவு ஆயிடுச்சியா?
மூணு மூணு தோசை ரெண்டு ஆம்லேட்டு நூத்தி இருபது ரூபா ஆச்சியா.
ஏய் என்கிட்ட ஐம்பது ரூபாய் தான் இருக்குது.
ஏய், ஒரு ஆள் தின்னதுக்கே கம்மியா வருதேடா. ஓனர் அம்மா வேற இருக்கிறாங்க, அவரு மோசமான ஆள் இது. முதல்ல காசு கொடுத்துட்டு கிளம்பு.
ஏய் நான் ஐம்பது ரூபாய் தரேன், ரெண்டு தோசை கணக்கு வச்சுக்கோ, மீதி இருபது ரூபாய் நீ எடுத்துக்கோ கமிஷனு.
ஆஹ், கால் கடைக்க நின்னாலும் இந்த கடையில ஒரு ரூபா பிச்சு எவனையும் தர மாட்டான். இவன் இருபது ரூபா தராங்கிறானே, பரவாயில்லையா. இந்த குண்டனுக்கு பத்து ரூபா கொடுத்துட்டு நம்ம பத்து ரூபா எடுக்க வேண்டியதான்.
ஏய் அப்பதானே இந்த காசுல போய்க்க முடியும், இல்லைன்னா அன்னாட நின்று தான் கிளம்பணும்.
சரியா சரியா, அந்த ஓனர் கும்பலை நம்மளே குறு குறுன்னு பாத்துட்டு இருக்குது. நீ துட்டு வச்சிரு, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆமா தங்கச்சி, நீ இங்கதான் இருக்கியா?
இப்போ உங்களுக்கு வெடிஞ்சுதா? இப்படி இருந்தா ஹோட்டல்ல விலகும். சரி வா, நீ பாரு, நான் கிளம்புறேன்.
சரிப்பா, நீ போமா. ஏய், வியாபாரம் எப்படி இருக்குது?
போது போது நல்லா போது.
நல்லாதான் வியாபாரம் போகுது போல. சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் அந்த பொம்பளை போய் இவன் வந்துட்டானா, இவன் ஆள் பக்காவாகிறான், இவனை எப்படி எஸ்கேப் ஆகுதுன்னு தெரியல.
என்னப்பா வேலு, இங்க வந்து துண்ணு இருக்கிறீங்க ஆம்பளை மண்டாட்டியா? நான் வீட்டுல சோறு ஆகலையா?
எப்பா பேபி வந்துட்டான், இவனை கோத்து விட்டு நம்ம கிளம்பி வேண்டித்தான். ஆ பேபி உட்கார் பேபி சாப்பிடு.
தம்பி என்னம்மா இருக்குது? பொடி தோசை இருக்குதா?
தோசை இருக்குது, பொடி இல்ல.
ஆனியன் தோசையாவது இருக்குதா?
தோசை இருக்குது, ஆனியன் இல்ல.
மசாலா தோசையாவது இருக்குதா?
அதே தோசை தான் இருக்குது, மசாலா இல்ல.
சே வேலு, நான் வரேன்.
சார், சாப்பிட வந்துட்டு சாப்பிடாம போறீங்களே, மனசு கஷ்டமா இருக்குது. உட்காந்து சாப்பிடுங்க சார்.
மனசு கஷ்டமா இருக்குதா உனக்கு? பணம் கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லு. குப்பை தொட்டியில போய் எச்ச பீடி பொறுக்கிற மாரி இருக்கிறான் அவன், சாப்பிடாம போறான், அது உனக்கு மனசு கஷ்டமா இருக்குதா?
டேய், கஸ்டமர் கிட்ட இப்படியா பேசுவ? நீ இப்படிதான் பேசுன்னு தெரிஞ்சுக்கிறியா? வர வியாபாரம் எல்லாம் கெட்டு போகும்டா.
வரவனுங்களே கெட்டு போன மாதிரி தான் வரானுங்க.
இப்படியே கடை போச்சுன்னா என் தலைமையில மண்ணு வாரி போட்டுதான் நான் போகணும்.
எதுக்கு முதலாளி உங்களுக்கு கஷ்டம்? நாங்க வேணா வாட்டி வந்து போடுறோம்.
சார், நீங்க போய் உட்காந்து சாப்பிடுங்க. நம்ம கடையில தோசை அருமையா இருக்கா, நீங்க உட்காந்து சாப்பிடுங்க. நான் தோசை போட சொல்றேன். ஏ மாஸ்டர், சூடா இந்த கல் தோசையை போடானா?
ஏண்டா பேபி எங்க கடைக்கு வந்துட்டு அதுக்கு தப்பு தப்புன்னு ஏஞ்சி போறியா, எங்களுக்கு அசிங்கப்படுத்தியா?
என்னது உங்க கடையா? என்ன comedy பண்றியா?
ஏய் நானும் அவரும் பார்ட்னர்டா. இந்த பாரு சடக்கு நாலாவது தோசை சாப்பிட்டுங்கிறேன், வேற கடையில அந்த மாதிரி சாப்பிட முடியுமா?
நீங்க துட்டு குத்து துன்ற ஆளே கிடையாது. அப்பே நினைச்சேன் இதுல ஏதோ இருக்குதுன்னு.
டேய் பேபி, இது என் கடை தான். உனக்கு என்னென்ன ஒண்ணும் வாங்கி சாப்பிடு, நீ காசே கொடுக்க தேவையில்ல. உனக்கு என்ன வேணா?
ஆ சரி, துட்டே கொடுக்க வேணான்றான், என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடுன்றான், சாப்பிட வேண்டியதுதான். ஏம்பா சப்ளையரு, தோசை சட்னி சாம்பார் அப்படியே எடுத்துட்டு வா, சூடா இருக்கணும்.
ஏய் இப்ப என்னடா பண்றது? ஓனர் வேற வச்ச கஞ்சி வாங்காம பாக்கிட்டே இருக்கிறான்டா.
டேய் நீ ஒன்னா மறைச்சிக்கிற, நான் ஒன்னா எடுத்து வச்சிடுறேன்.
எது நான் ஒன்னே மறைக்கணுமா?
அப்ப நான் உன்ன மறைக்கிறேன், நீ எடுத்து வச்சிடுறா.
சரி மர்றா, மறைச்சு தொலைடா.
இவனுக்கு என்ன தோசை போட சொன்னா கபடி ஆடிங்கிறானுங்க.
முதலாளியே காத்துக்கு அண்ணிது முதலாளியா, அதான் கவர் பண்ணி நிக்கிறோம்.
ஒரே ஒரு தோசை தான் இருக்கு, நீயா போடுற மாதிரி ஏற்றி போடு.
சரி அமாவாசை.
போடு போடு போடு, அதான் ஒன்னே மாதிரி. முதலாளி பாத்தீங்களா, சொன்ன அடுத்த செகண்ட்ல மாஸ்டர் எவ்வளவு ஃபாஸ்டா தோசை போட்டாருன்னு.
அவ்வளவு சீக்கிரம் எப்படா தோசை போட்டான்?
முதலாளி ஆள் பாக்குறதுதான் கோயில் யானை மாதிரி களத்துல இறங்கிட்டான், பாயும் புலியா மாறிடுவான் முதலாளி.
ஏய் நல்லா கவனி கஸ்டமர.
இந்த கவனிக்கிற முதலாளி. ஏய் வாய தோறியா. ஏயா தோசை புண்ண புண்ண நீ சாப்பிட்டவே இல்லையா? சட்னியே தேவையில்ல, வாயிலே ஒளி வச்சு வச்சுக்கிற.
அது ஒண்ணும் இல்ல, சாம்பார் வாசனை வந்த உடனே எச்சி ஊறிச்சு.
அட எச்சகல்ல, சாப்பிட்றானா ஏது ஓடனேடா. இப்போ சாம்பாருக்கு நாக்கு உஞ்சி நிக்கிறேடா.
நம்மளா துட்டு கொடுக்க போறோம், அதான் வேலு வேணான்னு சொல்லிட்டானே. இத்தோட நம்ம பூந்து விளையாட வேண்டியதுதான்.
விளையாடு விளையாடு, ஓனர் பல்காக்குறான், உன்னை வச்சு விளையாட போறான் அவன்.
சார் மூச்சாச்சு செத்துறாதீங்க, காணாத கண்ட மாதிரி இப்படி திங்குறீங்க.
நல்லா தின்றானுங்க. இந்த மாதிரி கஸ்டமர் வந்தா கடை எங்கேயே போகும்.
பேபி வாங்கி சாப்பிட்றான், நம்ம கடைடா இது.
தம்பி உன்னோட தோசை அத்தா, அப்படியே கூட ரெண்டு வடை அத்தா.
டேய் கேக்குறாங்கல்ல,
ஏய் அந்த குப்பை தொட்டி எங்கடா? சார் இந்தாங்க சார், சூடா மொருவிலான தோசை.
என்னடா தோசை ஒரே மண்ணு மாதிரி இருக்குது, ஒரே தூசியாதான் இருக்குது.
சார் கல்லு கரு பிடிச்சிக்குது சார், அதனாலதான் தோசை அப்படி இருக்குது. தின்னுங்க சார். என்னமோ குப்பையில இருந்து எதுக்கு திங்காத மாதிரி.
மாப்பிள்ள ரொம்ப தேங்க்ஸ்ரா.
ஏய் இதுக்கு மேல தோசை கேட்டானா அவ்வளவுதான்டா, எல்லாம் முடிஞ்சிச்சா.
தோசையா போடாம எப்படா தோசை எடுத்து கொடுத்தா?
முதலாளி தோசை எதுக்கு போட்டுக்கிட்டு? தோசைன்னு சொன்னாலே தட்டுக்கு தோசை வந்துடும், அவ்வளவு ஃபாஸ்ட் மாஸ்டர்.
பா இன்னொரு தோசை எத்தனை
இன்னொரு தோசையா? அடா பாவி,
சீக்கிரமா எத்தனை. என்ன வாசனை?
ஏன்பா கல்லு மண் எதுவும் வாயில தட்டு போடல?
மென்னு துண்ணா தானே தட்டு போறான். நான் தான் அப்படி அப்படியே மீங்கிறேனே, எப்படி தட்டு போறான்?
ஓசினா எப்படி தூண்டுறான் பாரு, எனக்கு அவனுக்கு தூண்டுறான் பாரு. அவன் காசுக்கு ஒரு மணி தான் ஒண்ணுலேயே ஓடிட்டு இருப்பான்.
சரி இருங்க சார், எடுத்துட்டு வரேன். ஓனர் வேற பாத்துட்டே இருக்கிறான், சீக்கிரம் என்ன பண்றான்.
தோசை எப்படி ஊத்துறதுன்னு கூட தெரியாது நம்மளுக்கு. சரி ஏதோ ஒண்ணு ஊத்துவோம்.
ஏய் என்னடா தோசைனா வட்டமா வரும், டேஞ்சர் பாக்ஸ்ல இருக்கிற மண்டை ஓட்டு மாதிரி போட்டுட்டு இருக்கிற.
நானும் தோசைக்கு தான்டா ட்ரை பண்றேன், இதான்டா வருது.
டேய் இதான் வருதா? இது அப்புறம் எடுத்துப்பா அவன்கிட்ட குடுக்கறது.
டேய் அமாவாசை எப்படியாவது சொல்லி சமாளிடா.
நாய் புதர்ன மாதிரி இருக்குதா இந்த தோசை? சார் இந்தாங்க சார் தோசை.
டேய் இது பேரு தோசையா?
சார் இது எங்க கடை ஸ்பெஷல் ஐட்டம் சார். கொத்து பரோட்டா கேள்விப்பட்டதுல அதே போலதான் சார் கொத்து தோசை சார். இது சாப்பிடுங்க சார். என்ன சார்?
நல்லா கவனிக்கிறாங்க நம்ம ஆளுங்க கஸ்டமரை.
ஏய் பேபி காசு வச்சுக்கிறல்ல?
என்னது காசா? ஏய் நீ தானே உன் ஹோட்டலே சாப்பிடுன்னு சொன்ன.
ஏய் நான் பார்ட்னர்ரா, எதுவா இருந்தாலும் அவருக்கு பாதி எனக்கு பாதி. பாதி துட்டு கொடுக்கல, இந்த பாதினா குடுறா.
எப்பவுமே ஒரு தோசையோட எழுந்து போயிடுவேன். உன்னை நம்பி நாலு தோசை சாப்பிட்டேன்.
ஏய் நாலு தோசை துண்ணடா, ரெண்டு தோசை காசு போடுறா.
எப்படி பார்த்தாலும் ரெண்டு தோசை லாபம் தான். சரி வேலை நான் குத்துறேன்.
ஏய் ஏய் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
யோ எங்கயா எனக்கு கமிஷன் குடியா? ஓனர் இருக்கான் தெரியாம பாக்கெட்ல வையா.
அவன் கூட பாண்டா கமிச்சு நான் அவங்க சொல்லிட்டு வந்துக்கிறேன்டா.
யாரு அந்த குப்பை தோசை தின்னாங்க அவனா?
அவனே தான் ஓனர். தோசை சூப்பரா இருந்து வரட்டுமா?
ஆ துட்டு குத்து போங்க.
ஓனர் அவன் என் ஃப்ரெண்டு, நான் துட்டு குத்துறேன் எனக்கு ஓவரா சண்டை போடுவான். அவன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். நாங்க போய் வரோம்.
அப்படியா? இரு நான் கேட்டுக்கிறேன்.
ஓனர் நீ ஏன் கேக்குற, நான் கேக்குறேன். டேய் பேபி பாதி துட்டு.
ஆ நான் குத்துக்கிறேன்.
கரெக்ட் சொல்லிட்டான் பாரு. ஆ போ.
ஓ ஓனர் வேற நம்மளே பாத்துட்டு இருக்கான்.
பாதி துட்டு கூட கொடுக்காது போடுவேன். இப்படி சந்தேகப்படுறானே.
எப்படி உன் கையில கமிஷன் வாங்குறது?
ஓனர் ரெண்டு தோசை முப்பது ரூபாய் புடிங்க.
டேய் என்ன அது முப்பது ரூபாய்? மூணு பேர் கட்டு கட்டுன்னு கட்டுறீங்க, முப்பது ரூபா கொடுக்குறீங்க.
ஆமா நீ பாதி அவன் பாதி, மொத்தம் பாதி பாதி.
டேய் பைத்தியா, என்ன பாதி பாதி?
ஆமா உன் பார்ட்னர் தானே வேலு.
என்ன இந்த எலும்பு கூட புதுசா ஏதோ கதையை கட்டிட்டு?
யாருக்கு யாருடா பார்ட்னரு? டேய் உன்னை போட்டு போலங்களா?
நம்ம கமிஷன் காசு வந்துடுச்சு. முதலாளி நல்லா அடிங்க முதலாளி.
டேய் எங்கடா கையில இந்த காசை காணோம்?
முதலாளி இந்த அடி வாங்குறானே இவன் தான் முதலாளி எடுத்திருப்பான். அடிக்கிற அடியில காசுலாம் வெளியே வருது முதலாளி.
இதே மாதிரி காமெடியா பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.